இந்த உலகத்துல வந்து சோர்வு அப்படின்றது வந்து சொன்னது போனா, அப்ப தேவனுடைய மனுஷனாகிய ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாகிய எலியாவுக்கே சோர்வு வருமானால் நமக்கு சோர்வு வருமான்னு கேட்டா கண்டிப்பா சோர்வு வரும். ஆனா இந்த சோர்வு வந்து சரீர சோர்வுன்னு ஒண்ணு இருக்குது, ஆவிக்குரிய உள்ளான சோர்வுன்னு ஒண்ணு இருக்குது. சில நேரத்துல நம்முடைய சரீரம் கூட சோர்ந்து போகலாம். அப்படின்னா சரீரத்துல வந்து ஒரு சோர்வு வந்துச்சுன்னா கூட சரி, ஒரு நாள் ஒரு வேலைக்கு போகாம ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்கிட்டா அடுத்த அடுத்த நேரத்துல அந்த சோர்வு அந்த பலவீனம் நம்மளை விட்டு மாறி போகும். ஆனா மனசுக்குள்ளதான் நமக்கு சோர்வு வரக்கூடாது. நிறைய பேருக்கு வெளியில எல்லாமே கரெக்டா தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஆக்டிவா தான் இருக்காங்க, வேலைக்கு போறாங்க, அவங்களுடைய கடமைகளை செய்யறாங்க, அவங்க எல்லாத்தையும் செய்யறாங்க. ஆனா எங்க சோர்வா இருக்குன்னா இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சோர்வு வந்து உலகத்துல இருக்கிற யாருமே கண்டுபிடிக்க முடியாது, வெளியில இருக்கிற யாருமே கண்டுபிடிக்க முடியாது. வேலை பாட்டுக்கு நடந்துட்டு தான் இருக்கும், வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க, உடம்பு ஒர்க் ஆயிட்டு தான் இருக்கும், மிஷின் மாதிரி உடம்பு ஒர்க் ஆயிட்டு இருக்கும். ஆனா என்னன்னா எதுலையுமே திருப்தியே இருக்காது, ஒரு சந்தோஷமே இருக்காது, மகிழ்ச்சியே இல்லாம செஞ்சுட்டு இருப்பாங்க. இதுக்கு தான் என்ன அப்படின்னா உள்ளான சோர்வு அப்படின்னு அர்த்தம். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் ஜெயிக்க வேண்டியது என்ன அப்படின்னா உள்ளான சோர்வுகளை நம்ம ஜெயிக்கணும். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் வந்து உள்ளுக்குள்ள நீ ரொம்ப பலவீனமா இருக்கலாம், உள்ளுக்குள்ள ரொம்ப சோர்வா இருக்கலாம், அப்படியே உள்ளுக்குள்ள உங்களுடைய ஆவி அப்படியே படுத்து கிடக்கலாம், உங்களுடைய ஒரு எழுப்புதலே இல்லாம ரொம்ப மன விரக்தியோட அப்படியே உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா நான் நம்புகிறேன், உள்ளான மனிதனையும் புதிதாக்குகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் வெளி வெளி தோற்றத்திலே நம்மை பலப்படுத்துகிறவர் மட்டுமல்ல, நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் உயிர்ப்பிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.